அனைவருக்கும் வணக்கம். தவெகவுடைய இரண்டாவது மாநில மாநாட்டை மதுரை பாரபத்தியில் வச்சு நடத்துறதா இருந்துச்சு. அதனுடைய பணிகளும் அந்த கட்சியின் வந்து தொடர்ந்து பண்ணிகிட்டே இருந்தாங்க. இதற்கிடையில் வந்து 100 அடி கொடிக்கம்பத்தை வந்து நடும் பணியில் ஈடுபடும் போது அந்த நேரத்தில் வந்து விபத்து அப்படிங்கிறது ஏற்பட்டுச்சு. அந்த விபத்தை பார்ப்பதற்கு முன்னாடி தவெகவினுடைய இரண்டாவது மாநில மாநாடு வந்து மதுரையில் இன்றைக்கு நடக்கவிருக்கு. அதனுடைய ஏற்பாடுகள்லாம் என்னென்னா பார்த்தோம்னா, கிட்டத்தட்ட ஒரு 1.5 லட்சம் நாற்காலிகள் வந்து அதில் வந்து வைக்கப்பட்டுள்ளது. அதுக்கடுத்ததாக கிளினிக் அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு 60 ஒரு சின்ன சின்ன கிளினிக் அப்படின்லாம் இருக்குது. ஏன்னா யாராவது மெடிக்கல் தேவை அப்படிங்கிறது தேவைப்பட்டுச்சுன்னா அந்த இடத்துல பயன்படுத்துறதுக்கு. அது மட்டும் இல்லாமல் ஒரு 8500 மீட்டருக்கு வந்து தண்ணீர் குழாய்கள் அமைக்கப்பட்டுள்ளது. அந்த நீளம் அப்படிங்கிறது 8500 கிட்ட அமைக்கப்பட்டுள்ளது. கிட்டத்தட்ட பல ஏக்கரில் நடைபெற உள்ளது. இதில் எல்லாமே தாண்டி இதுக்கான ஏற்பாடுகள், அந்த ஆம்புலன்ஸ் இது எல்லாமே அதில் வந்து வச்சுருக்காங்க. எல்லாமே முன்னேற்பாட்டோடு வச்சுருக்காங்க. ஏன்னா இதற்கு முன்னாடியே வந்து விக்கிரவாண்டியில் வந்து ஒரு பொதுக்கூட்டம் அப்படிங்கிறது நடந்துச்சுல்ல, ஒரு மாநாடு அப்படிங்கிறது நடந்துச்சு. அந்த மாநாட்டில் நடந்த விபத்து அப்படிங்கிறது இந்த இதில் வந்து நடந்துடக்கூடாது, அதில் உள்ள ஏற்பட்ட தவறுகள் எல்லாமே இதில் சரி செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு ஈடுபட்டு இருக்காங்க. இவ்வளவு அன்னத்தையும் வந்து பார்க்குற அந்த கட்சி ஒரு 100 அடி கொடிக்கம்பத்தை வந்து ஒரு சரியாக நட முடியாதா அப்படிங்கிறத தாண்டி அந்த கொடிக்கம்பம் நடும்போது பாதுகாப்பு பணிகள் இவ்வளவு மோசமாக வச்சுருப்பீங்க. அந்த கொடிக்கம்பம் நடும்போது அந்த விபத்து ஏற்பட்டு அந்த கொடிக்கம்பம் கீழே விழுந்துட்டு. ஆனால் அதுக்கு அந்த இடத்த பாருங்களேன், அதாவது அந்த கிரேனை வச்சு அந்த கொடிக்கம்பத்தை தூக்குறாங்க. தூக்கும்போது அது ஒரு 100 அடி கொடிக்கம்பம் அப்படிங்கிறப்ப அந்த 100 அடி கொடிக்கம்பத்தை வந்து அந்த நிலப்பரப்பில் வந்து அந்த 100 அடி தூரத்தில் வந்து இது வந்து யாருமே இருக்கக்கூடாது. பரப்பில் வந்து நிலத்துல வந்து யாருமே இருக்கக்கூடாது, பக்கத்தில் காரோ எதுவுமே இருக்கக்கூடாது. இவங்க இன்னொன்று பக்கத்தில் போகவே கூடாது. அவ்வளோ ஒரு எடை உள்ள வந்து கொடிக்கம்பத்தை நடும்போது பக்கத்தில் யாருமே போகக்கூடாது. அதுக்குண்டான டெக்னீஷியன்ஸ் வந்து அதை வச்சு தான் வந்து அந்த கம்பத்தையே நடணும். இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, அந்த கிரேனை வச்சு தூக்குதாங்க. அந்த பெல்ட்டை அந்த தான் விழுந்துச்சு. அது இன்னும் கொஞ்சம் வலுவான பெல்ட்டை போட்டிருக்கலாம். ஏன்னா எடை என்னன்னு தெரியும், கிரேன் ஆப்ரேட்டருக்கு என்னன்னு தெரியும். அது எடையுள்ள இது ஒரு வலுவான இதை போட்டு அவங்க வந்து அந்த இதைங்கிறது அந்த கொடிக்கம்பத்தை தூக்கியிருக்கலாம். ஆனால் அது பிரச்சனை இல்லை, அது கூட யதார்த்தமாக அருந்து விழுந்துருச்சுன்னு வைங்களேன். இவங்க பாதுகாப்பு சரியாக கொடுத்துருக்கணுமா இல்லையா? என்ன பண்ணியிருக்காங்க, அந்த கொடிக்கம்பத்தை தூக்கும் போது யாரும் பக்கத்துலேயே போகக்கூடாது. இவங்க என்ன பண்ணிட்டாங்க, எல்லாவனும் கச்ச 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 கச்சன்னு சொல்லிட்டு பக்கத்தில் போய் நின்ட்டாங்க. அது இன்னும் முழுசாக நேராக கூட நிறுத்தப்படலை, எதுவுமே நிறுத்தப்படலை. அதுக்குள்ளேயும் கப்ப கப்ப கப்பன்னு சொல்லிட்டு எல்லாரும் பக்கத்தில் போய் நின்றுட்டாங்க. கொடிக்கம்பத்தை நடும்போது எதுவும் வீடியோ எடுக்கணும்னு நினச்சாங்களா என்னன்னு தெரியல. அது உடனே தூக்கிட்டு இருக்கும்போதே ஒரு கிட்டத்தட்ட ஓரளவு கிட்ட வந்துட்டு அந்த நேரத்துலேயே வந்து என்னாச்சு, அந்த கயிறுங்கிறது வந்துட்டு அந்த ஒரு பார் மாதிரி போட்டு தூக்குவாங்கல்ல அந்த கம்பத்தை, அது வந்து அறுந்துட்டு உடனே கீழே விழுந்துட்டு. சரி, கீழே விழுந்துட்டு கீழே விழும்போது சுற்று வட்டாரத்தில் யாருமே இருக்கக்கூடாதுல்ல, இவங்க வேற பக்கத்தில் போய் நின்னுட்டாங்க. ஒரு பாதுகாப்பு பணியும் கிடையாதுங்க. அந்த இடத்துல ஒரு கார் வந்து பக்கத்தில் எந்த ஒரு பொருளுமே நிறுத்தக்கூடாது. இவங்க என்னன்னா பக்கத்தில் ஒரு 20 அடியிலேயே நிப்பாட்டி வச்சிருக்காங்க ஒரு காரை. அதுவும் இல்லாமல் இன்னும் சுட்டு நிறைய பேர் நிற்காங்க. ஒரு சப்போஸ் அது கீழே விழுந்துட்டு அந்த கார் மேலே விழுந்துட்டு அது உள்ளே யார் இருந்தாங்களா உயிரிழந்தாங்களாங்கிற தகவல் வந்து வெளியே பெரிய அளவில் செய்தியில் எதுவும் வரல. ஆனால் ஒரு சின்ன குழந்தை எதுவும் நடந்து போயிட்டு இருந்துச்சுன்னா என்ன ஆயிருக்கும்? ஒரு இப்படி ஒரு பாதுகாப்பு இல்லாமல் அவங்க வந்து பண்ணுவாங்க. யாரும் பக்கத்தில் போகவே கூடாதுங்க. ஒரு சின்ன குழந்தைக்கு கூட தெரியும், இப்படி ஒன்று ஏதாவது ஒரு எடையுள்ள பொருளை வந்து ஒரு இதில் அமைக்கிறாங்கன்னா பக்கத்தில் யாருமே போகக்கூடாதுன்னு தெரியும். இவன் எல்லாரும் கச்ச கச்ச கச்சன்னு சொல்லிட்டு அங்கேயே போய் நிற்காங்க. சரி, ஏற்கனவே முன்னாடி வந்து விக்கிரவாண்டியில் வந்து இந்த மாநாட்டில் வந்து ஒரு மாநாடு நடந்துச்சுல, அதில் எக்கச்சக்க பிரச்சனைகள் வந்து, அதாவது சர்ச்சைகள் வந்துச்சு. சர்ச்சைகள்னா இந்த அதாவது அந்த மாநாட்டுக்கு செல்லும்போது ஒரு சிலர் ஒரு 2 பேர் 3 பேர்கிட்ட உயிரிழந்ததாகலாம் தகவல் வந்துச்சு. அது உண்மையா பொய்யா என்னன்னு தெரியல. ஆனால் பல பேர் காயப்பட்டாங்க, வந்து பல நெருக்கடிகள் ஏற்பட்டுச்சு, அந்த மாதிரியான தகவல்லாம் வந்துச்சு. அதான் முன்னாடி நடந்துச்சுன்னு தெரியுதுல, அது சரியாக இது பண்ணணுமா இல்லையா? கூட்டம் ஓகே, ஒரு இது வந்து ஒரு கொடிக்கம்பங்கிறது அது கீழே விழுந்தது பிரச்சனை இல்லைங்க. இவங்க ஒரு பாதுகாப்பு இல்லாமல் ஒரு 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 யோசனை இல்லாமல் அம்புட்டு பேரும் செயல்பட்டுருக்காங்க. இது ஒரு பக்கம் இருக்க, ஒரு 1.5 லட்சம் நாற்காலிகள்லாம் அப்படியே அமைக்கப்பட்டிருக்கு. சரி, அது நடந்துட்டு அது போக நேற்று வந்து ஒரு புதிய கொடிக்கம்பம் வந்து நடும்பணியெல்லாம் போனதாக சொல்கிறாங்க. அதுக்கு அடுத்ததாக 1.5 லட்சம் நாற்காலிகள் வந்து அமைக்கப்பட்டிருந்துச்சு இல்லையா? கிட்டத்தட்ட வந்து அதிக பேர் ஒரு 5 லட்சம் 10 அவங்க சொல்கிறது 10 லட்சம் பேர் வருவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது அப்படின்ட்டு சொல்கிறாங்க. ஆனால் அது என்னன்னு தெரியலை. இதுக்கு அடுத்து நாற்காலிகள் வந்து அது வந்து முன்பதிவு செய்யப்பட்டிருந்துச்சு. அதாவது அவங்க வந்து எடுக்கிற இடத்துல வந்து அந்த நாற்காலி வாங்குற இடத்துல வந்து முன்கூட்டியே வந்து அட்வான்ஸ் அமௌண்ட் எல்லாமே கொடுத்து ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. 5 பேர்கிட்ட, அதாவது 1.5 லட்சம் பேர்னால ஒரே ஆள் கொடுக்க முடியாதுனால ஒரு 5 ஒப்பந்ததாரர்கள்கிட்ட அவங்க வந்து சொல்லி வச்சுருந்தாங்க. இதில் 4 பேர் கடைசி நேரத்தில் கையை வச்சுட்டாங்க, முடியாது அப்படின்ட்டாங்க. இதுக்கு காரணம் வந்து அந்த கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளராக இருக்க நிர்மல்குமார் என்ன சொல்கிறாங்கன்னா, இது வந்து அரசியல் அழுத்தம் வந்து காரணமாகத்தான், ஆளுங்கட்சி அரசியல் அழுத்தம் காரணமாக தான் அந்த 4 ஒப்பந்ததாரர்கள் கொடுக்க முடியல அப்படின்னு சொல்கிறாங்க அப்படிங்கிறதாக அந்த தகவலை பதிவிட்டிருந்தார். இதை தொடர்ந்து கேரளாவில் சென்று ஒரு 75,000க்கும் மேற்பட்ட வந்து நாற்காலிகள் வந்து இங்கே கொண்டு வரப்பட்டது அப்படின்னு சொல்லப்படுது. இதையெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, இன்று காலையிலேருந்தே போய் கூட்ட கூட்டமாக போகிறாங்க, அந்த மாநாட்டுக்கு போகிறாங்க. என்னன்னா எல்லாரும் அரசியல் புரிதல்னா என்னன்னு தெரிஞ்சுக்கங்க, அவ்வளோதான். இது மட்டும் இல்லாமல் அண்ணன் விஜய் அவர்கள் என்ன பேச போகிறாரு அப்படின்ட்டு அதிக அளவில் எதிர்பார்க்கப்படுது. ஏன்னா நிறைய கடைசி மாநாட்டில், விக்கிரவாண்டி மாநாட்டில் ஏதோ எழுதி தந்தது பேசிட்டாருன்னு தான் சொல்ல முடியும். ஏன்னா திராவிடமும் தமிழ் தேசியமும் இரு கண்கள் அப்படிங்காரு, திமுகவை எதிர்க்கிறேன் அப்படிங்காரு. பார்த்தா அதிமுகவை வந்து பெரிய அளவில் எதிர்க்கிற மாதிரி தெரியல.
இதில் என்னென்னா, மதுரை மாநாட்டு அந்த பாராபத்தியில் இன்றைக்கி நடக்கல, அந்த மாநாட்டில் என்னென்னா அந்த பதாகையில், முன் பதாகையில், பெரிய பதாகையில் ஐயா எம்ஜிஆர் அவர்களுடைய புகைப்படமும் ஐயா அண்ணா அவர்களுடைய புகைப்படமும், அதுபோக சென்டரில் வந்து அண்ணன் விஜய் அவர்கள் இருக்கிற புகைப்படத்தை போட்டு வெற்றி பேரணியில் தமிழ்நாடு அப்படின்னு சொல்லிட்டு வரலாறு திரும்புகிறது அப்படின்னு சொல்லிட்டுலாம் போட்டிருக்காங்க. இது வந்து அதிமுகவோட கூட்டணியை எதிர்பார்க்கறதுக்காக இந்த மாதிரி பண்ணுறாங்களா, இல்லை அதிமுக வாக்குகளை வாங்கணும்னு சொல்லிட்டு இந்த மாதிரி பண்ணுறாங்களா என்னன்னு தெரியல. அதிமுக இனிமேல் அந்த கூட்டணியை விட்டுலாம் வராது, பிஜேபி கூட்டணியை விட்டுலாம் வராது. இல்லை இவங்க எதுவும் பிஜேபி எதிர்த்து மறுபடியும் தவெகவும் பிஜேபியோட போக போதா என்னன்னு தெரியல, என்ன நிலைப்பாட்டுன்னே தெரியல. ஏன்னா அண்ணன் சீமான் அவர்கள் சொல்லிட்டாரு தனிச்சு தான் போட்டியிட போகிறோன்னு சொல்லிட்டு திமுக அதிமுக எந்த ஒரு கட்சியோடையும் கூட்டணி இல்லை அப்படிங்கிற ஒரு கருத்தியில் வந்து அறிவிச்சிட்டாரு. இந்த இதற்கிடையில் வந்து கடைசி மாநாட்டில் ஒரு இதாக பேசினார். அதாவது ரொம்ப கத்திட்டுலாம் இருக்கிறாங்க, அதை என்ன பேசணுமோ அது வந்து ஸ்ட்ரெயிட் பாயிண்ட்டுக்கு வந்துடணும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அவரே கத்த ஆரம்பிச்சிட்டாரு. அவர் இதில் சொல்கிறேன், அவர் கத்துறாருன்னு சொல்லக்கூடாது, மக்களுக்காக பேசுகிறாருன்னு சொல்கிறாருன்னு வைங்களேன். ஆனால் அவர் மக்களுக்காக முழுசாக எதுவுமே பேசலை, அதுதான் உண்மை. ஏன்னா கனிம வளங்கள் திருட்டாக இருக்கட்டும், இந்த நிலம் சார்ந்த அரசியலாக இருக்கட்டும், இனம் சார்ந்த அரசியலாக இருக்கட்டும், அவர் நம் முன்னோர்கள் தமிழ் முன்னோர்களாக இருக்கட்டும், இதை எதுவுமே அவர் வந்து பெரிய அளவில் எதுவுமே பேசலை. பேசினா தானே அவர் முழுவதுமாக மக்களுக்காக பேசுகிறாருன்னு சொல்ல முடியும். இதில் இந்த மாநாட்டில் அவர் பேப்பர் பார்த்து படிக்கிறாரோ பேப்பர் பார்க்காம படிக்கிறாரோ இதை எல்லாமே தாண்டி அவர் என்ன பேச போகிறாருங்கிறது இருக்குது. கொள்கையை சரியாக முன்னெடுத்து வைப்பாரா அப்படிங்கிற கருத்து இருக்குது. ஏன்னா முழுவதுமாக சரியான ஒரு கொள்கை நிலைப்பாட்டை வந்து அவர் தரவே இல்லை. கொள்கை நிலைப்பாட்டை தருவாரா, அரசியல் என்ற புரிதலோடு செயல்படுவாரா, இல்லை திரைக்கவர்ச்சியில் இருக்காதீர்கள் யாரும் என்று அப்படிங்கிற தகவலை சொல்வாரா? ஏன்னா அவர் வந்து மிகப்பெரிய உச்சத்தில் இருக்கிற நடிகர், இப்போது அரசியலுக்கு வந்திருக்காரு. அப்போ வந்து திரைக்கவர்ச்சியில் யாரும் வந்து சேராதீங்க அப்படிங்கிற வார்த்தையை சொல்வாரா, இல்லை வந்து ஒரு நல்ல அரசியல் புரிதலை ஏற்படுத்துவாரா? முதல்ல கொள்கை என்ன அப்படிங்கிறத அவர் வந்து விளக்குவாரா அப்படிங்கிறதே மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்குது. ஏன்னா முழுவதுமாக விளக்கணும். இப்போ நாம் தமிழ் கட்சியில் அண்ணன் சீமான் அவர்கள் இருக்காருன்னா அவர் வந்து சொல்வார், இந்த நிலம் சார்ந்த அரசியல், நீர்வளம், நிலவளம், இந்த அடுத்த தலைமுறைக்கான அரசியல் எல்லாத்தையுமே இந்த மக்களுக்காக பேசுவார். இந்த இனம் சார்ந்த, மொழி சார்ந்தது எல்லாமே பேசுவார். இவர் அதை முன்னெடுப்பார், இல்லை மறுபடியும் திராவிடமும் தமிழ் தேசியமும் இரு கண்கள் என்று மறுபடியும் இதே மேடையில் சொல்லிவிட்டு போயிடுவாரா என்னங்கிறது தெரியல அப்படிங்கிறத இது பண்ணும். ஏன்னா திராவிடத்திற்கு நேர் எதிர் தமிழ் தேசியம். இவர் அண்ணன் விஜய் அவர்கள் வந்து என்ன கான்செப்டில் வந்து திராவிடம் தமிழ் தேசியமும் ஒன்று அப்படின்னு சொல்கிறாருன்னு தெரியல, அது தவறு. இன்னொன்று, நாம் தமிழ் கட்சி அண்ணன் சீமான் அவர்கள் கூட்டம், நாம் தமிழ் கட்சி கூட்டம் நடக்குதுன்னா தமிழ் முன்னோர்கள் வந்து அவங்களுடைய பதாகைகள் எல்லாமே சுற்றி வந்து வச்சுருப்பாங்க. இவங்க இந்த இடத்துல வந்து அவங்க பெருசாக எதுவுமே வச்ச மாதிரி தெரியல. நான் உங்கள் விஜய், நான் வரேன் அப்படிங்கிற மாதிரி ஏதோ ஒரு பதாகையெல்லாம் வச்சுருக்காங்க. அது போக வேலுநாச்சியார் அவர்களுடைய புகைப்படம், ஐயா காமராசர் அவர்களுடைய புகைப்படம், இன்னும் ஒரு சில புகைப்படங்கள்லாம் வைத்து வச்சதாக சொல்லப்படுது. ஆனால் பெரிய அளவில் வந்து தமிழ் முன்னோர்களை முன்னெடுத்ததாக அந்த பதாகையில் எதுவுமே பதாகையும் வைக்கலை, வைத்ததாக தகவல்கள் எதுவுமே வெளிவரலை. இன்னொன்று, இந்த கொள்கை நிலைப்பாட்டை இவர் விளக்குவாரா அப்படிங்கிறது தான் இங்கே கேள்விக்குறி. இன்னொன்று, இந்த கூட்டத்திற்கு செல்பவர்கள் தயவு செஞ்சு சின்ன குழந்தைங்க, பெண் பிள்ளைகள் வந்து கொஞ்சம் உடல் நலத்தை வந்து ரொம்ப கருத்தில் கொண்டு இயங்குகிறவர்கள் எல்லாமே தயவு செஞ்சு இந்த மாநாட்டுக்கு செல்ல வேண்டாம், அந்த கட்சியே சொல்லியிருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா கூட்டங்கள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும், காலையிலேருந்தே போக ஆரம்பிச்சிட்டாங்களாம். இன்னொன்று, இளைஞர்களுக்கு ஒன்றே ஒன்று தான் சொல்லுவேன், அரசியல் என்றால் என்ன என்று தெரிந்து கொள்ளுங்கள். எந்த ஒரு நேரத்திலும் திரைக்கவர்ச்சியில் யார் பின்னாடியும் போகாதீங்க. விஜய் அவர்கள் இல்லை, திரைக்கவர்ச்சியில் யார் பின்னாடியும் போகாதீங்க. யார் உங்களுக்கான இனம் சார்ந்த மொழி சார்ந்த அரசியலை முன்னெடுத்து பேசுகிறார்களோ அவர்களிடம் நீங்கள் வந்து அந்த அரசியலை பின்பற்றுங்க. நன்றி.